திருப்பூரில் மழை வேண்டி இஸ்லாமிய மக்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். கோடையின் உஷ்ணம் தொடர்ந்து கண்ணியத்தை மீறுவதால் tiruppur உள்பட பல மாவட்டங்களுக்கு வெப்ப அலையின் தாக்கம் குறித்து ஆரஞ்சு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் மழை வேண்டி tiruppur வட்டார ஜமாத்துல் உலமா சபை மற்றும் tiruppur பள்ளிவாசல்கள் காங்கேயம் சாலையில் சிடிசி கார்னர், எஸ்ஏபி திரையரங்கம் அருகே பல்லடம் மற்றும் மங்களம் உள்ளிட்ட நான்கு இடங்களில் சிறப்பு தொழுகை நடத்தினர். இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் பங்கேற்று மழை பெய்ய வேண்டி கடவுளை வேண்டினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. tiruppur வட்டார ஜமாத்துல் உலமா சபை அனைத்து மஸ்ஜித்துகள் இணைந்து இன்று மழைக்கால தொழுகை கிட்டத்தட்ட நான்கு ஐந்து இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. உஷ்ணத்தை குறைப்பதற்காக வேண்டும், கோடை வெப்பம் குறைவதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்காக வேண்டி இந்த மழை தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நல்ல முறையில் முடிந்திருக்கிறது. பொதுவாக இது இஸ்லாத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாகும். இவ்வாறு தான் ஆரம்ப காலகட்டங்களிலேயும் மலை தொழுகை நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று மலை தொழுகை உஷ்ணத்தை குறைப்பதற்காக வேண்டியும் கோடையுடைய வெப்பத்தை குறைப்பதற்காக வேண்டியும் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் அனைத்து மக்களும் பிரயோஜனப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த பிரார்த்தனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மலை தொழுகையில் கலந்து கொண்ட அனைத்து நபர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
எங்கெங்க நடந்துச்சு? எங்கெங்க நடந்துச்சு?
நான்கு நான்கு இடங்களில் மலைத்தொழுகை நடைபெற்றிருக்கிறது. எஸ்ஏபி பள்ளிவாசல், ஜன்னத்துல் பக்கி, அதே போன்று அறுவலை நகர், tiruppur சிடிசி, அதே போன்று ஹவுசிங் யூனிட் பகுதி, அதே போன்று மங்களம் பகுதியிலும் கிட்டத்தட்ட ஐந்து இடங்களில் மலை தொழுகை வட்டார ஜமாத்துல் உலமா சார்பாகவும் அனைத்து பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் நடைபெற்றிருக்கிறது.